அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோலாம் வந்து டெலீட் பண்ணாங்க இல்லைங்களா? அதுக்காக வந்து கடலூர் சைபர் கிரைம் கிட்ட வந்து போனேன். நானும் போனேன். என் கூட வந்து மாதர் சங்கம் தோழர்கள் வந்தாங்க. அப்புறம் இன்னும் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, கடலூரில் இருக்கக்கூடியவங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து கடலூர் சைபர் கிரைமுக்கு போனோம். போயிட்டு இங்கேருந்து போகக்குள்ளே ஒரு மனு எடுத்துகிட்டே போனோம். எதனாலலாம் எங்கள் வீடியோலாம் வந்து டெலீட் பண்ணுனீங்க? ஆனந்த வெங்கடேஷ் ஐயா போடுற ஆர்டர் காப்பி இதுதான். இதில் வந்து தேர்ட் பார்ட்டி வந்து அஞ்சாவது நபர் வந்து இந்த குரங்கு பிள்ளையோட வீடியோ தானே நீக்கணும்னு சொல்லி இருக்குது. எங்கள் வீடியோவை இதே ஆர்டரை வச்சு எங்கள் வீடியோவை எதுக்காக நீக்குனீங்க அப்படின்னும், நாங்கள் ஏற்கனவே வந்து உங்ககிட்ட கொடுத்த எஃப்ஐஆர்னு பேரில் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, நீங்கள் போட்ட எஃப்ஐஆரில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மனு டைப் பண்ணிக்கிட்டு போயிருந்தோம். போயிட்டு அங்கே வந்து ஹெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிதா மேடம் தான். அவங்க வந்து எஸ்ஐயாக இருக்காங்க. அவங்க தான் சைபர் கிரைமில் தலைமை அதிகாரியாக இருந்தாங்க. அவங்க போயிட்டு கேட்டேன், இந்த மாதிரிங்க எங்கள் வீடியோலாம் எதுக்காக மேடம் நீக்குனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு, உங்கள் வீடியோவா, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா, எனக்கு நீங்கள் சேனல் வச்சுருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியாதுமா, இந்த வீடியோஸ்லாம் வந்து நான் நீக்கவே கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் எப்படி மேடம் இந்த 22 வீடியோஸ் வந்து டெலீட் ஆச்சு, இந்த டெலீட் ஆனதுக்கு காரணம் என்ன மேடம், இது யார் மேடம் செஞ்சிருப்பா அப்படின்னு கேட்டேன். அம்மா, சைபர் கிரைம்னா வந்து நாங்கள் மட்டும் சைபர் கிரைம் கிடையாது. அந்த பொறுக்கி நாதேரி அந்த குரங்கு பிள்ளை இருக்கான் இல்லையா, இல்லை அந்த பள்ளிக்கூடத்துக்காரனோ எவன் பண்ணனான்னு தெரியாது. எங்கேயாவது எங்களை போல ஒரு காக்கி சட்டை அதிகாரி மூலம்தான் சைபர் கிரைமில் வந்து உங்கள் வீடியோவெல்லாம் வந்து நீக்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அங்கே தான் போய் கேட்கணும், இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னாங்க. அப்புறமா இருந்துட்டு நாங்கள் கேட்டோம், சரிங்க மேடம், இந்த வீடியோவில் வந்து நீங்கள் நீக்கலை, ரைட்டு, அப்போ இந்த வீடியோவெலாம் நீக்கினது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அப்புறம் அந்த எஃப்ஐஆரில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டோம். அதுக்கு இருந்துட்டு எஃப்ஐஆர் நடவடிக்கைக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அந்த குரங்கு பிள்ளைக்கு நாங்கள் சம்மன் அனுப்பணும், அவன் வந்து வந்தான், முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தான், அது மாதிரி நிறைய புக்கோட தூக்கிட்டு வந்தான், நாங்கள் வந்து இதெல்லாம் உனக்கு பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டோம். அது மாதிரி அவன் எடுத்துகிட்டு வந்த எதையுமே நாங்கள் பார்க்கல. முன்ஜாமீனோட வந்தான். வந்ததோடு மட்டும் இல்லாத அப்புறம் திரும்ப வந்து ஒரு லெட்ரு எழுதி கொடுத்தான். இந்த மாதிரி நான் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி லெட்ரு எழுதி கொடுத்தான். அப்புறம் அவன் வீடியோவை நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவன் வீடியோவை ஒன்று கூட நீக்க கிடையாதுங்க. எல்லா வீடியோவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஒரு வீடியோ கூட நீக்க கிடையாது. அதுக்கு அடுத்தது சரி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். திரும்ப கேட்டோம், சரிங்க மேடம், இப்போ நீங்கள் வந்து வீடியோலாம் நீங்கள் நீக்கலை, அவன் தான் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தான்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொன்னான்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத எல்லாத்தையும் நாங்கள் நம்புகிறோம். அவன் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். நாங்கள் வந்து இந்த கேஸோட தன்மை என்ன ஏது அப்படின்னு பார்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு வந்து உங்களுடைய கேஸ் ஃபுல்லாக அனுப்பி விட்ருவோம். அந்த கோர்ட்டு வந்து எங்களுக்கு ஆர்டர் போடும், இதில் வந்து சார்ஜ் ஷீட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் சார்ஜ் ஷீட்டு போட்டு கொடுப்போம். இல்லை இதுவே போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு எப்பயா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் கோர்ட்ல இருந்து சம்மன் வரும். அந்த சம்மனை வாங்கி நீங்கள் ஒரு வக்கீல் வச்சுக்கணும், அவன் ஒரு வக்கீல் வச்சுக்கணும், நீங்கள் வாதாட வேண்டியதுதாம்மா, இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்ககிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. சரி இந்த இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க மேடம் நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்புகிறோம், அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்ததாகவே இருக்கட்டும், அதனால தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை, இல்லைனா வந்து தீவிரமாக நடவடிக்கை எடுத்திருப்பீங்க. நான் எதாக இருந்தாலும் கோர்ட்டில் என் வக்கீலை வச்சு பார்த்துக்கிறேன், நீங்கள் சார்ஜ் ஷீட்டு போட்டு கோர்ட்டுக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்கள் இந்த வீடியோவை டெலீட் பண்ணலைன்னு சொல்கிறீங்க, அப்போது இந்த வீடியோவை டெலீட் பண்ணுனது யாரு? எனக்கு வந்து கடலூர் மாவட்டம், நான் வந்து கடலூர் மாவட்ட சைபர் கிரைமில் தான் புகார் கொடுக்க முடியும். இந்த மாதிரி என் வீடியோவை டெலீட் பண்ணுனது யாருன்னு நான் ஒரு புகார் மனு கொடுக்குறேன் மேடம், இதன் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க இல்லை ஆன்லைனில், ஆனால் அன்னைக்கு பாருங்க ஆனந்த வெங்கடேஷ் ஐயா சைபர் கிரைமுக்கு டைரக்ஷன் கொடுத்த உடனே நம்மளை கூப்பிட்டு மணி 8 மணி வரையும் உட்கார வச்சு அதே ஆஃபீஸில் எஃப்ஐஆரை போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மனு கொடுக்கக்குள்ள நாங்கள் நேரில் வாங்க முடியாது, ஆன்லைன் புகார் தான் ஒன்லி, சைபர் கிரைமை பொறுத்தளவு நேரடி கம்ப்ளைண்ட்டு கிடையாது, நீங்கள் போயிட்டு கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்துருங்க, எஃப்ஐஆர் வேணும் நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் அதன் அடிப்படையில் வேணால் சிஎஸ்ஆரோ இல்லை எஃப்ஐஆரோ போட்டு தரோம், அதுக்கப்புறம் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எங்கள் கைக்கு வந்த வாட்டி நேரில் நாங்கள் உங்களை கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் இவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானாட்டுக்கு அப்படின்ட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப நம்ம வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறாங்க, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம். திரும்ப வந்து இந்த மாதிரி அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்ததா சொல்கிறாங்க சார் அப்படின்னோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் அதனுடைய ஆர்டர் காப்பியை வந்து நமக்கு ஒரு ஜெராக்ஸ் வேணும் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் போயிட்டு இந்த மாதிரி முன்ஜாமீனோட ஜெராக்ஸ் காப்பி எங்களுக்கு கொடுங்க. நம்ம வக்கீல் சொன்னார், இந்த மாதிரி முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்திருந்தானா அதனுடைய ஆர்டர் காப்பியை வந்து நமக்கு ஒரு ஜெராக்ஸ் வேணும், நீங்கள் வேணால் போய் பார்த்து கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அப்படி இல்லைனாக்க நீங்கள் வந்து ஆர்டிஐ போடலாம், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பேரில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து தக்க பதில் கொடுப்பாங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து அங்கே ஒரு தெரிஞ்ச அதிகாரி இருந்தார், அவர் மூலம் வந்து இந்த மாதிரி ஏபி அவன் போட்ட முன்ஜாமீனோட ஜெராக்ஸ் காப்பி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம தகவல் பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அவன் முன்ஜாமீனே போடலைங்க. அவன் நேரில் வந்தது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. அவங்க மேடம் சொன்னது வந்து நேரில் வந்தான்னு சொன்னாங்க, அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மேடம் கவிதா மேடம் என்ன சொன்னாங்கன்னா, அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தான்னு சொன்னாங்க. அது 100க்கு 100 பொய்யுங்க. அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டே வர கிடையாது. கடலூர் சைபர் கிரைமுக்கு கூட வந்தானா வரலையா தெரியல. அவன் போட்ட வீடியோவும் டெலீட் பண்ணலை, ஆனால் நம்ம வீடியோ மட்டும் டெலீட் ஆகிருக்கு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சைபர் கிரைமில் எங்கேயாவது ஒரு இடத்துல இவன் யாரையாவது வச்சு வேலை பார்த்துருப்பான்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கேயுமே யார் வேலை பார்க்குறா? காக்கி சட்டை தான் வேலை பார்க்குது. அப்போ பொட்டிக்காக வேலை பார்த்துதா என்னன்னு தெரில. ஆனால் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மெயிலுங்க ஆனந்த் வெங்கடேஷ் ஐயாவுக்கு பதிலாக இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, கோல்மால் பல நாளை திருட ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு 18ஆம் தேதி வந்து ஒரு மெயில் அனுப்புனானுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா போட்ட ஆர்டரின் பிரகாரம் தான் உனக்கு எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தானுங்க. அப்புறமா ஐயோயோ ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா இதை நமக்கு போட்ட ஆர்டர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நீதி அரசர் வந்து சதீஷ்குமார் அவர்கள் வந்து அதாவது ஸ்ரீமதி வாழ்க்கை யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருப்பாரு. அந்த ஆர்டரை திரும்ப போடுறாங்க எனக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த திருடனுங்க வேலை பார்த்த வேலை எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர்ல இப்படி போட்டுட்டு ஐயோ நம்ம தெரியாத அனுப்பி விட்டுட்டோமே, இந்த மாதிரி அனுப்பினா திரும்ப நம்மளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு ரெண்டாவது ஆர்டர்ல போட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாவது ஆர்டர்ல நீதியரசர் சதீஷ்குமார் ஐயா ஆர்டரவே கூட இருக்கட்டுங்க. அப்ப ஸ்ரீமதி வழக்குன்னா எல்லாரும் தானே பேசாம இருக்கணும். இவனுங்க மட்டும் ஆள் கொடுத்து ஆள் வச்சு பேசுறானுங்க. இப்போ நம்ம பிள்ளைய பத்தி நம்ம பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? இல்லை நமக்கு பதிலாக வேற யாராவது யூடியூபர்கள் வந்து அவங்க கருத்தை சொல்றாங்க, அவங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு பிள்ளைக்கு நடந்த அநீதியை வந்து மறக்க முடியாம பேசுறாங்கன்னா இப்ப மற்றவங்களுக்கும் ஏன் வீடியோலாம் டெலீட் பண்றாங்க? நான் பேசக்கூடாதுன்னு என்ன அடக்குமுறை பண்ணினாலும் நியாயம். சரி, மற்ற யூடியூபர்ல ஏன் அடக்குமுறை பண்றாங்க? அப்போ ஸ்ரீமதி வழக்குன்னா யாருமே தானே பேசாம இருக்கணும்.
அவனுங்க மட்டும் பொட்டி கொடுத்து எத்தனை பேர்த்த வேணாலும் பேச வைக்கலாம். அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து எதுவுமே டெலீட் ஆகாது. நம்மளுடைய வீடியோலாம் டெலீட் ஆகுது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி கவிதா மேடம், ஒரு பெண் அதிகாரி, ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை என்னன்னு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அப்பட்டமா போய் சொல்றாங்க. இப்படிதான் வந்து ஏடிசிபி கோமதி மேடம் சொன்னாங்க. புலனாய்வு துறையில அவங்க தான் ஹெட்டு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஏன் மேடம் கோட்டு பட்டன்லாம் கைண்டு இருந்தது அப்படின்னு நாங்கள் கேட்டதுக்கு, இல்லைம்மா கோட்டு பட்டன்லாம் வந்து இசிசி எடுத்தாங்க, அதனால தான் கைண்டு இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏற்கனவே அந்த நாதாரிங்க நம்ம பிள்ளைய தூக்கிட்டு வந்தானுங்க பாருங்க, அந்த வீடியோவிலேயே கோட்டு பட்டன் கைண்டு இருக்கும். அப்புறமா அவங்களுக்கு நான் அனுப்பி கேட்டேன், இந்த மாதிரி நீங்கள் கோட்டு பட்டன் கைண்டதுக்கு காரணம் ஆஸ்பத்திரியில தானே இசிசி எடுத்தாங்க கைண்டுச்சுன்னு சொன்னீங்க, இங்கே பாருங்க இந்த கொலகார நாய்வை தூக்கிட்டு வரக்குள்ளாரே கோட்டு பட்டனை கைண்டு இருக்கம்மா, இதுக்கு என்ன பதில் அப்படின்னா வாயை திறக்கல. அதே போல அப்ப எவ்வளவு போய் பேசுறாங்க பாருங்க போலீஸ் அதிகாரிகளா இருந்துகிட்டே. அதே போல என் தங்கம் போட்டிருந்த தோடு கொலுசு இதெல்லாம் எங்கன்னு கேட்டதுக்கு கிருத்திகா கைட்டி வச்சிருக்கிறானாங்க. இவங்களே வந்து கலவரத்துக்கு அப்புறம் தான் அந்த கேஸுக்கு இன்சார்ஜ் எடுத்தாங்க. அப்போ நாங்க போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் கோமதி மேடத்தை பார்த்தோம். அப்போ கிருத்திகா கிட்ட கைட்டுனது எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப சார்ஜ் ஷீட்ல வந்து எல்லாம் எரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. எங்ககிட்ட இவங்க கண்டிப்பா போன உடனே எல்லாமே விசாரணை பண்ணியிருப்பாங்க. இருக்குன்னு சொன்னவங்க இப்ப சார்ஜ் ஷீட்ல அப்பட்டமா எல்லா பொருளும் வண்டியில இருந்து எரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. அப்ப அதிகாரிகளே எவ்வளவு போய் பேசுறாங்க, கொலகாரனுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. எல்லா இடத்துலயுமே வந்து பெண் அதிகாரிகள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலே சின்ன சேலத்துல ராஜலட்சுமி மேடம் தான் பார்த்தாங்க. அவங்க சின்ன வயசு, அவங்களும் ஒரு பெண் அதிகாரி தான். அதுக்கு அடுத்தது நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்ததுலயும் வந்து நிறைய பெண்கள் தான், கீதா அஞ்சலின்னு இருந்தாங்க. அப்புறம் ஷர்மிளா ஒரு டாக்டர் பெண் அதிகாரி தான். அந்த பெசாசு எப்படிலாம் நம்ம பிள்ளைய அவதூறு பரப்புச்சு அப்படின்னு பாருங்க. அப்புறம் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்தவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு செந்தில்குமார் நாதேரியும், அப்புறமா பார்த்தீங்கன்னா நந்தினின்னு தான் நினைக்கிறேன், அந்த ஒரு லேடியும் வந்து ஒரு பெண் அதிகாரி தான். இப்படி பெண் அதிகாரிகளா இருந்துமே மனசாட்சி இல்லாத மனிதர்களா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் புலனாய்வு துறையிலையும் ஏடிசிபி கோமதி மேடமும் அதுக்கு அசிஸ்டண்டா வந்து தனலட்சுமி மேடம் தான் இருக்கிறாங்க. எல்லாமே பெண் அதிகாரிகளா இருந்தாலும் ஒரு தாயினுடைய உணர்வை புரிஞ்சியும் என் பிள்ளைக்கு நடந்த கொடுமைகளை தெரிஞ்சுமே பொய் பேசுறாங்க. நீங்க வந்து ஆனா உண்மையை மறைக்காதீங்க, உண்மையை வெளியே கொண்டுகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலும் உண்மையை மறைக்கிறதுக்கும் எவ்வளோ பொய்கள் பேசுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஓ, நம்மளாம் எங்க போறது, யாருக்கிட்ட போய் நீதி கேட்க போறது? நம்ம இப்ப ஒரு பிரச்சனை அப்படின்னாலே காவல்துறையை நோக்கி தாங்க போவோம். அந்த காவல்துறையை கண்டுகொள்ளாமலையும் பொறுக்கிகளுக்கும் கொலகாரனுங்களுக்கும் இப்படி பொய் பேசுறாங்க அப்படின்னா நம்ம வேற எங்கெங்க போறது? அந்த கார்த்திக் பிள்ளை குரங்கு பிள்ளை இருக்கிறானே, அவன் வந்து ஒரு பெண்ணை வந்து எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படி அருவருப்பான தகாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் மேல நடவடிக்கை எடுங்க, அவனுக்கு வந்து யூடியூப்பை முடக்கணும், அவனுடைய வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு உத்தமர், ஒரு நல்ல நீதி அரசர் இப்படி ஒரு ஆர்டரை போட்டிருக்காரு. ஆனா அந்த ஆர்டரை வந்து மதிக்காம அந்த புறம்போக்கு நாய்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க பாருங்க. முன்ஜாமீன் வாங்கிட்டு வராத ஒருத்தனுக்கு முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தான்னு சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளோ பொய்கள் இன்னும் இருக்கும். நினைக்கக்குள்ளேயே மனசு ரொம்ப வலிக்குதுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மத்தியில நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கும். இந்த அதிகாரிகள்லாம் வந்து சரியா இருந்தாதாங்க நம்ம எங்க வேணாலும் ஓடலாம். யார் யாரு தப்பு பண்ணினாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாட்டுவாங்க. இப்ப இந்த அவங்க பொய் சொன்ன விஷயம் உடனே வெளியே வந்துருச்சா? ஏடிசிபி பொய் சொல்லுச்சு, அடுத்த நிமிஷமே உண்மை என்னன்னு நமக்கு தெரிய வருதா? அதே போல இந்த கொலகாரம் செஞ்ச கொலைகளும் கண்டிப்பா உண்மை வெளியே வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில பயணிப்போங்க. அதிகாரிகள் எத்தனை பேர் சேர்ந்து கொலகாரனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நீதி வென்றே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையில பயணிப்போங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விதை முட்டிக்கிட்டே இருந்தாலும் முளைச்சி வெளியே வந்துதாங்க ஆகணும். அந்த மாதிரி உண்மையும் வெளியே வருங்க.